வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஐடியாவோட தான் வந்திருக்கேன். இதுவும் நல்ல ஐடியா தான், உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு சிலர் தேவைப்படாதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து கோவிலுக்கோ எங்கேயாச்சும் கடைக்கு ஏதோ வாங்குறோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் தருவாங்க. இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த டப்பா ரொம்பவே ட்ரெண்டிங் தான். ஒரு பிரசாதம் வாங்கினாலோ இல்லை ஒரு ஸ்வீட் ஸ்டால் போனாலும் இந்த டப்பா தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இந்த டப்பாவை நீங்கள் தூக்கி போடாமல் நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கிச்சனுக்கு தேவையான பொருளாக மாற்ற போகிறோம். பாத்ரூம், கிச்சன் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, ஃபஸ்ட்டு இந்த டப்பாவை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூடி பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூடி பக்கத்தில் வந்து ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் நம்ம கட் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் வந்து கத்தியோ இல்லை கம்பியோ வச்சு சூடு பண்ணி நல்லா ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கணும்லாம் கிடையாது. நம்மளுக்கு ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருந்தால் ஓகே தான். நீங்கள் வட்டமாவோ இல்லை இந்த மாதிரி சைஸாவோ பண்ணிக்கிட்டு அதே கத்தியை வச்சுட்டு அந்த சூடு இருக்கும் இல்லையா, அந்த சூடோடவே நாலு கார்னர்லையும் தேய்ச்சி விட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து அந்த நாலு கார்னர் வெட்டாத அளவுக்கு உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நான் ப்ரூ தான் போட்டு வைக்க போகிறேன். இப்போ நான் ப்ரூ வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சாலோ இல்லைனா ஒரு ஸ்லாப்பில் வச்சாலோ எங்கேயாவது மிஸ் ஆகுது, இல்லைனா எடுத்து எடுத்து அவசரத்துக்கு யூஸ் பண்ண முடியல, கஷ்டமாக இருக்கு இல்லையா, நம்ம இந்த மாதிரி எடுத்து வைக்க சொல்ல ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். நம்மளுக்கு தேவையான ப்ரூ மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு சரம் ப்ரூ வச்சிருக்கேன். அந்த ரெண்டு சரம் ப்ரூவை வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. நல்லா அழகாக ரோல் பண்ணிவிட்டு இப்போ நம்ம டப்பாவில் ஹோல்ஸ் போட்டு வச்சிருக்கோம் இல்லைங்களா, இப்போ அந்த டப்பா மூடியை நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த டப்பா உள்ள தான் இந்த ரோலை நம்ம வைக்க போகிறோம். உங்களுக்கு வந்து ரெண்டு சரமோ மூணு சரமோ அது உங்கள் இஷ்டம் தான். டப்பா பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் அஞ்சு சரம் கூட வைக்கலாம். சின்ன டப்பா, இந்த மாதிரி சின்ன டப்பாவாக இருந்தால் ரெண்டுலேருந்து மூணு சரம் வைக்கலாம். நான் ரெண்டு சரம் மூணு சரம் வச்சேன், ரொம்ப பெருசாகிறதால ரெண்டு சரம் வச்சுட்டு உள்பகுதியில் இருக்க ப்ரூவை எடுங்க, வெளியே இருக்கிறது எடுக்காதீங்க. உள்பகுதியில் இருக்க ப்ரூவை எடுத்து இங்கே இந்த ஹோல்ஸ் போட்டோம் பார்த்தீங்களா, இது உள்ளே வெட்டி எடுத்து அவ்வளோதாங்க. டப்பாவை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இது நல்லாவே உங்களுக்கு தெரியும் பாருங்க, அழகாக இழுக்க சொல்ல உங்களுக்கு சூப்பராக வரும். இப்போ வந்து நம்ம இது வந்து டப்பா எங்கேயாச்சும் வச்சுட்டா மிஸ் ஆகிடும்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா டபுள் சைட் டேப்போ இல்லை நல்லா நல்லா ஸ்ட்ராங்கான கம்மோ போட்டு நல்லா ஒட்டிக்கோங்க. நான் வந்து உங்களுக்காக டபுள் சைட் டேப் தான் போட்டு ஒட்டியிருக்கேன். நான் இதை அப்படியே வந்து ஸ்லாப் பக்கத்தில் வந்து ஆனியன் ட்ரேலாம் இருக்குது, நான் அது அங்கே தான் வைக்க போகிறேன். வச்சுட்டு எனக்கு வேணுன்றப்ப நான் ப்ரூ இழுத்துப்பேன். நான் உங்களுக்காக நான் ஒட்டி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது மேலே பார்த்தீங்கன்னா மூணு டபுள் சைட் டேப் மூணு துண்டாக ஒட்டியிருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு செவுத்துல ஒட்டணும். அது சிமெண்ட்டாக இருந்தால் நம்மளுக்கு நல்லாவே பிடிச்சிக்கும். டைல்ஸ் என்ன சொல்ல நம்மளுக்கு பிடிச்சிக்காது, கழண்டு கழண்டு கீழே விழும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு சும்மா ஒட்டி காட்டுறேன். நீங்கள் எப்படி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா என்னோட அதாவது ஸ்பூன்லாம் போட்டு வச்சிருக்கேன், அந்த ஸ்டாண்டு பக்கத்துலேயே நான் ஒட்டி விட்டுருக்கேன். உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியுதா, அங்கே நான் ஒட்டி வச்சிருக்கேன். இப்போ வந்து நம்மளுக்கு ப்ரூ வேணும், அழகாக இழுத்தா சூப்பராக வருங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் இழுத்தே காட்டுறேன். இங்கே பாருங்கள், இழுத்தீங்கன்னா சூப்பராக வரும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இழுக்க சொல்ல கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு அழகாக வந்துடும். இப்போ வந்து ரோல் காலி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் டைம் நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் நீங்கள் ரோல் பண்ணி திரும்ப உள்ளே வச்சு ஒரு ரெண்டு ப்ரூவை மட்டும் அப்படி எடுத்து விட்டுட்டீங்கனாக்கா போதுங்க, அவ்வளோதான். உங்களுக்கு ப்ரூ வந்து பசங்க தேட மாட்டாங்க, எங்கே இருக்குதுன்னு குழப்பிக்க தேவையில்லை. இதே போல தான் இப்போ நான் பாத்ரூமில் ஷீக்கா ஷாம்பு எல்லாமே பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் இந்த ஐடியா ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.